இயேசுபானுடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, இயேசுவாலே அன்றி வேற ஒருவராலையும் ரட்சிப்பு இல்ல. அவர்தான் அவர் சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்றாரு. அதனால அவர் வழியா மட்டும்தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். நம்ம சொல்ற சொர்க்கம் என்ற இடத்துக்கு நம்ம போக முடியும். இல்லைன்னா இன்னைக்கு யோசிச்சு பாரு, எல்லாரும் அதை ஒரு நாள் சந்திச்சே ஆகணும். இந்த பூமியில வாழ்ற நாட்கள்ல சமாதானத்தையும், இந்த பூமியில நம்ம வாழ்ந்து முடிச்ச பிறகு சொர்க்கத்துக்கு போகிற ஒரே ஒரு வழி அது இயேசு மட்டும்தான். ஏன்னா அநேகர் என்ன பண்றாங்க, அந்த வழி தெரியாம மரிச்சு போய் இங்கேயும் கஷ்டப்படுறாங்க. மரிச்ச பிறகு நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை உண்டு, பரலோகத்துக்கு போகணும். ஆனா அதை விட்டுட்டு நரகத்துக்கு போய் அங்கேயும் நிறைய பேர் அக்னியில எரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, இயேசு என்ற தெய்வம் உங்க வாசல் அருகே வந்திருக்கிறாரு, உங்க வீட்டுக்கிட்ட வந்திருக்கிறாரு, உங்க கதவை தட்டுறாரு. நீங்க அவர் சத்தத்தை கேட்டு உங்க இருதய கதவை நீங்க திறந்து கொடுத்தா போதும், அவர் உள்ள வருவாரு. இயேசு உங்க வாழ்க்கைக்குள்ள, இயேசு உங்க இருதயத்துக்குள்ள, இயேசு உங்க வீட்டுக்குள்ள வந்தாருன்னா சமாதானம் தாங்க, சந்தோஷம் தாங்க. இதுவரைக்கும் இருந்த வாழ்க்கை உங்களுக்கு இனிமே இல்ல. ஏன்னா வேத வசனத்தின் படிதான் ஒவ்வொன்றும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா அவன் புது சிருஷ்டியா இருப்பானா. அப்ப நீங்களும் ஆண்டவருக்குள்ள இயேசுவுக்குள்ள நீங்க இருக்கும்போது உங்க வாழ்க்கையே புதுசா மாறும். நாங்க ஏதோ கட்டுக்கதையெல்லாம் சொல்லலைங்க, வேத வார்த்தையை சொல்றோம். அந்த வார்த்தை எங்க வாழ்க்கையில நடந்துச்சு, அதுக்கு சாட்சியா தான் நான் வந்து இங்க நின்னு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால நீங்களும் இயேசு என்ற வார்த்தையை விசுவாசிச்சா போதும். கீழே விழுந்தது இல்லைங்க. கடவுள் அவங்கள ஒரு நாளும் கைவிட்டதே கிடையாது. மனுஷங்க நம்மளை விட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லுவாங்க, உனக்கு எல்லாமே செய்யறேன்னு சொல்லுவாங்க. சொன்னவங்க யாரும் நம்ம கடைசி வரைக்கும் இருந்ததே இல்லை. நீங்க யோசித்து பாருங்க, உங்க சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க, நான் உன் கூடவே இருப்பேன், உனக்காக இருப்பேன், உனக்கு என்ன வேணாலும் செய்வேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், இப்படி அநேக காரியங்கள் நம்ம இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஆனா ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு ஹாஸ்பிட்டல்ல நம்ம இப்போ போய் படுத்துட்டோம்னா பக்கத்துல பாக்கிறதுக்கு கூட யாரும் வரமாட்டாங்க. வருவாங்க போயிடுவாங்க, கூட எல்லாம் இருக்க முடியாதுங்க, எங்களுக்கு டைம் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இயேசு மட்டும்தான் உங்க எல்லா சூழ்நிலையிலும் உங்களோடு கூட இருக்க முடியும். எனக்கும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்த போது இயேசு தான் என்னோடு கூட இருந்தார். என்னடா பைத்தியம் மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இயேசு எப்படி கூட இருக்க முடியும்? நிச்சயமா நான் உண்மையதான் சொல்றேன், இயேசு தான் என்னோடு கூட இருந்தார். இயேசு என்ற கடவுள் தான் என்னோடு கூட இருந்தார். நம்ம ஏதோ ஆனா இயேசு என்ற தெய்வம் ஜீவனுள்ள தேவன். ஜீவனுள்ள தேவன்னா அவர் உயிருள்ள தேவன். அவருக்கு நம்ம பேசுறதெல்லாம் கேட்கும். ஏன்னா அவர் மனுஷனா இந்த பூமியில பிறந்து மனுஷங்களுடைய கவலை என்ன, கண்ணீர் என்ன, எல்லாமே அவருக்கு தெரியும். எல்லா பாடுகளையும் அவர் அனுபவிச்சுதான் சிலுவையில நமக்காக அவருடைய ரத்தத்தை ஒரே தர பலியா செலுத்தி நம்முடைய பாவத்தை எல்லாம் அவர் தீர்த்துட்டாரு. நிச்சயமா உங்களுடைய பாவத்தை கூட அவர் கழுவி விட்டார். ஆனா நீங்க அதை நம்புனா போதும். நம்பி இயேசுவே என்னுடைய பாவத்தை நீங்க கழுவுங்க, அப்படின்னு நீங்க கேட்கும் போது உங்க பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டாகும். சிம்பிளான வழி, இலவசமா கிடைக்கிற எதுக்குமே நம்ம மதிப்பு கொடுக்கறது இல்ல. ஆண்டவர் உங்களுக்கு ரட்சிப்பை இலவசமா தான் கொடுத்திருக்கிறாரு, விடுதலை இலவசமா தான் கொடுத்திருக்கிறாரு. ஐயோ இவ்வளவு காசு கொடுங்க அப்பதான் உங்க பாவத்துல இருந்து விடுதலை அப்படியெல்லாம் நாங்க சொல்ல, ஃப்ரீயா உங்களுக்கு வந்து சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு, பரலோகத்துக்கு உங்களை கூட்டிட்டு போறதுக்கு தான் நாங்க வழி சொல்லிட்டு இருக்கோம். ஏன் நீங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லையா? அப்படியெல்லாம் இல்லைங்க. நாங்க இயேசு என்ற மெய்யான தேவனை அறிஞ்சு கொண்டோம். அவர் எங்களுக்கு செய்த நன்மைகளை நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனாலதான் நீங்களும் சந்தோஷமா இருக்கணும், நீங்களும் பரலோகத்துக்கு வரணும். ஏன்னா இயேசுனுடைய வருகை மிக சமீபமா இருக்கிறது. ஏசப்பா சீக்கிரமா வரப்போகிறார். ஏன்னா அநேக இடங்கள் நீங்க பாப்பீங்க, கொள்ளை நோய்கள் வருது, கொரோனா அது இதுன்னு நிறைய நோய்கள் வருது, பூமி அதிர்ச்சிகள் வருது. யார் யாரு எப்போ எப்படி சாவாங்கன்னே தெரியல. இது எல்லாம் கர்த்தராகிய இயேசு வருகிறதற்கான அடையாளமே. அவர் வெகு விரைவில் வரப்போகிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று வேதவசனம்.